வணக்கம் குருஜி நேற்று ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் தேர்ட்டி டுவெல் டுவெண்ட்டி நான் அதுக்கிட்ட உங்கள்கிட்ட கேட்கும்னு நினச்சேன் எங்கள் அந்த என்னாச்சுன்னா சரசத்துலேருந்து விசுத்தி வரைக்கும் எனக்கு அப்படியே உள்ள எனர்ஜி இறங்குச்சி வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டயத்தில் பட் ஆனால் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் போட்டு நார்மலாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன் சரசுவலத்துலேருந்து விசுத்தி வரைக்கும் அப்படியே கீழே அந்த எனர்ஜி ஆப் எனக்கு நல்லா ஃபீல் ஆச்சு அது அப்படியே கீழே வரைக்கும் இறங்கினது நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா குருஜி அந்த எனர்ஜி கொடுத்தீங்களா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ப்ளைன் பண்ணுங்க குருஜி ஏன்னா ப்ரோமிங் செட்டப் என்ன மாதிரின்னு கேட்டிங்கன்னால் பிரணாகுதிக்கு மேலே போகும்போது அது வேறு மாதிரி ஒரு நானோ டெக்னாலஜி ஒர்க் ஆகும் அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது அதை வந்து சயின்ஸோட கம்பேர் பண்ணும்போது தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும் சூரியன் வந்து உதிச்சுட்டு இருக்குது சூரிய ஒளி உங்கள் மேலே படலை என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க எப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வரீங்களோ அப்போ சூரிய ஒளி உங்கள் மேலே படும் இது ப்ராசஸ் அந்த சூரியனுக்கும் ஒரு டைம் இருக்கு காலையிலேருந்து சாய்ந்தரம் வரைக்கும் உதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டைம் இருக்குது இருபத்தி நாலு மணி நேரம் சூரிய உதிக்கிற நாடுகளும் இருக்காங்க அந்த மாதிரி தான் எப்போல்லாம் நீங்கள் அந்த சடோரி தன்மிகளை போகிறீங்களோ கர்மயோகம் பண்ணுறோம் ரைட்டு கர்மமாக பண்ணாமல் எப்போது யோகமாக பண்ணுறீங்களோ உங்களை இழந்து எப்போ நீங்கள் அந்த வேலையை பண்ணுறீங்களோ அப்போதெல்லாம் நீங்கள் அருளப்படுவீர்கள் நீங்கள் இருந்துக்கிட்டு ஒரு வேலை பண்ணிங்கன்னால் அது நீங்கள் போஸ்டர் ரெடி பண்ணாலும் சரி வீடியோ ரெடி பண்ணாலும் சரி ஷார்ட்ஸ் எதை பண்ணாலும் சரி நீங்கள் செய்கிறங்கிற உணர்வோடு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க அப்போ மூலாதாரத்துலேருந்து உங்களுக்கு வரும் மூலாதாரத்துலேருந்து உங்களுக்கு சக்தி கொடுக்கும் எப்போ வந்து நீங்கள் நான் செய்கிறங்கிற உணர்வற்று போய் ஒரு செயலை தன்னை மறந்த நிலையில் ஒரு செயலை செய்கிறீங்களோ அப்போ சகசிராராக வந்து என்னை இறங்கும் அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இருந்து எனர்ஜி வந்துன்னா மாஸ்டர் வழுக்க டைம் நம்மளை கனெக்ட் பண்ணியிருக்காரு நமக்கு சக்தி தராது தடுமாறோம்னு சொல்லி புரிஞ்சிக்கலாம் அல்லது செகஸ்டாராவிலேருந்து எனர்ஜி இருந்துச்சுன்னா நம்ம நம்ம நான்கிற உணர்வற்ற நிலைக்கு போயிட்டு ஒரு ஏகாந்தத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம் இதுதான் சிம்பிள் டெக்னிக் செய்தேனு